அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நமது தமிழகத்தில் நடைபெற்ற மிகப்பெரியதொரு நிகழ்வை நாம் பேச வேண்டும் என்று பலரும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த தகவலை உங்களுக்கு தருகிறோம். எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வீழ்ந்துபட்ட நமது உச்சநீதிமன்றத்தின் மீதுள்ள நம்பிக்கையை உச்சநீதிமன்றம் சற்றே தூக்கி பிடித்து இருக்கிறது. ஒரு தீர்ப்பு, அதில் தமிழகத்தினுடைய பிஜேபி ஏஜென்ட்டு கவர்னர் முடக்கி வச்சிருந்த பத்து மசோதாக்களை அவை சட்டமாக ஆகிவிட்டது. கவர்னர் கவர்னரும் கவர்னர் கவர்னரால் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்ட மசோதாக்களும் எல்லோருடைய ஒப்புதலையும் பெற்றது என எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறது. உச்ச உச்சநீதிமன்றம் தன்னுடைய அத்தாரிட்டி, தன்னுடைய பவர் எதுவரை இருக்கிறது என்று சொன்னால் கவர்னரை நீங்கி நில்லுன்னு சொல்ல முடியும். அதே போல குடியரசுத் தலைவரும் நீயும் கடப்பில் போட்டா நீ சம்மதம் கொடுத்ததாகவே எடுத்துக்கொள்ள முடியும் என்று சொல்லியிருக்கு. எவ்வளோ பெரிய அடி! இதை பாபர் மஸ்ஜித் உட்பட்ட பல தீர்ப்புகளில் தந்திருக்க முடியும். ஆனால் இப்பொழுது அது மிகப்பெரியதொரு வெற்றியாக மு க ஸ்டாலினுடைய முயற்சிகளில் ஒன்றாக அது உலகெங்கும் பேசப்படுகிறது. உண்மையிலே இந்த இது ரொம்ப த இந்த தீர்ப்பு பயங்கரமான தாக்கத்தை கொண்டது. ஏனென்று சொன்னால், நமது ஜனநாயகம் சரிந்து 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 வந்து ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டது ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில். இந்த பாசிஸ்டுகள் ஆரம்பத்திலே தொடக்க காலத்திலே தங்களுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கிடையாது என்று சொன்னவர்கள். கான்ஸ்டிடியூஷனுக்கு மேலே எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, அது காங்கிரஸுக்கும் இங்கே அங்கே பிரிட்டிஷ்காரனுக்கும் இடையே ஏற்பட்ட ஒப்பந்தம் என்று சொன்னவர்கள். ஆகவே இந்த நம்பிக்கையெல்லாம் இப்பொழுது சந்தர்ப்பவாத இந்த பிரகடனங்களை எல்லாம் ஒரு சந்தர்ப்பவாதமாக தூக்கி வெளியே போட்டுவிட்டு இப்பொழுது இவர்கள் கான்ஸ்டிடியூஷனை காப்பாற்றுவது போலவும் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுவது போலவும் கவர்னர் என்ற பதவியை வைத்துக்கொண்டு அந்த பதவியில் இருப்பவர்களை பக்கா பாசிச சிந்தனை உள்ளவர்களை போட்டு பிஜேபி அல்லாத மாநிலங்களில் மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்தார்கள். இந்த பிரச்சனை இப்போ இல்லை, அப்போவே அண்ணாதுரை சொன்னார், ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு கவர்னர் எதற்கு என்று கேட்டார். அனாவசியமா பல ஏக்கரில் ஒரு பங்களா, ஓடி ஆடி பிடித்து விளையாட மான்களும் குயில்களும் மயில்களும் எதுக்கு? அங்கே என்னத்தை கழிக்கிறாரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இது எந்த சட்டம் எங்களுக்கு வேண்டும் என்று மக்கள் விரும்பி மக்களால் கொண்டு வரப்பட்ட மக்களினுடைய பிரதிநிதிகள் கொண்டு வருகின்ற சட்டத்தை தூக்கி வீசிவிட்டு இருக்கக்கூடிய கேவலமான வேலையை செய்திருக்கிறார்கள். அதில் இந்த தீர்ப்பு இனி வரக்கூடிய காலங்களிலும் கவர்னரு என்னதான் செய்ய முடியுங்கிறத தெளிவுபடுத்தி விட்டது. ரெண்டு மாதம் தாண்டா உனக்கு ஒரு பில் வந்தால் அதுக்கு மேலே உட்காந்து தூங்குறதுக்கு உனக்கு ரெண்டு மாதம்தான். ஒரு ப்ரொசீஜர் வச்சுருக்காங்க. என்னன்னா, ஒரு சட்டத்தை ஏற்றி அது கவர்னருடைய ஒப்புதலுக்கு அனுப்பப்படும். அவருக்கு அதில் கருத்து வேறுபாடு இருந்தால் இதெல்லாம் இப்படி கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் திருத்தி கொண்டு வாங்க அப்படின்னு அனுப்பலாம். ரெண்டாவது, அதே சட்டசபையை பாஸ் பண்ணிவிட்டால் இவருக்கு தலையாட்டி பொம்மை மாதிரி அவர் பாட்டுக்கு கையெழுத்தை போட்டுட்டு போக வேண்டியதான். இவர் என்ன செய்வார், பெருசாக அங்கே ஒரு பிஜேபி ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கு பாருங்க, ராஜ ராஷ்டிரபதி பவன், அங்கே அனுப்புவார். இதை கோர்ட்டு அவர் அப்படி அனுப்புறது not bonafide, arbitrary, non est and and exercise in futile and erroneous in law. இவ்வளோ வார்த்தைகளையும் சுப்ரீம் கோர்ட்டு பயன்படுத்திருக்கு பார்த்தீங்களா? இதை கண்ட உடனே, இதை கேட்ட உடனே இவன் மானம் உள்ளவர்களாக இருந்தால் அவர்கள் ரிசைன் பண்ணிட்டு போகணும். அது இங்கே எதிர்பார்க்க முடியாதுல்ல மானத்தை. அது அதுபோல் இனி எந்த கவர்னரும் சரி, இப்போ கேரளாவில் வரதும் போட்டு அந்த அரசாங்கத்தை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ நம்ம கேரளா அரசாங்கமும் சரி, தமிழ்நாடு அரசாங்கமும் சரி, அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளால சாதித்தது, அவர் கேரளா அரசாங்கம் கேரளாக்குள்ளால நமக்கு நன்மைகளை செய்தது, இது போன்ற கவர்ன கவர்னர்களை தாண்டி தான் பெரிய முயற்சிகளை எடுத்து தான் செய்ய முடிகிறது. ஆனால் இப்போ நான் தொடக்கத்திலே இருந்து தொடங்கி இப்போ அவங்களுக்கு இன்னும் பதிமூணு மாதம் ஆட்சி இருக்கும்போது தான் இந்த தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் இது சர்வதேச அகில இந்திய அளவில் மகத்துவம் மிக்கது. இப்போ கேரளாவில் ஒரு கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டு அங்கே உள்ள கவர்னருக்கு மேலே ஒரு கேஸை போட்டிருக்கு. அந்த ஆர்கியூமெண்ட்டு சீஃப் ஜஸ்டிஸுக்கு பெஞ்சில் நடந்துகிட்டு இருக்கும்போது தான் இந்த தீர்ப்பு வெளியில் வருது. உடனே கேரளா லாயர்ஸ்லாம் என்ன செய்தாங்கன்னா, சீஃப் ஜஸ்டிஸ் சார், நீங்கள் இதை இந்த பெஞ்சுக்கு மாற்றிடுங்க, தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்து அந்த பெஞ்சுக்கு மாற்றிக்கிடுங்க, நாங்கள் நியாயத்தை வாங்கி விட்டு போய்விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் வந்து அதை ஏப்ரல் பதினஞ்சுக்கு மேலே ஹியரிங்னு போட்டு வச்சிருக்காரு. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஏப்ரல் பதினஞ்சு இதெல்லாம் வேண்டாம், நீங்கள் வந்து அப்போ ஏப்ரல் பதினஞ்சில் இவர் ஏதோ பதிமூணாம் தேதி என்ன வெளியில் போகிறார் போல தெரியுது, நீங்கள் எங்கே போகிறீங்கிறத பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, நீங்கள் இந்த பெஞ்சுக்கு மாற்றுங்கன்னு கேட்குறாங்க. உடனடியாக மற்ற மாநிலங்களும் பலனடையக்கூடிய ஒரு இதை சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது மாதிரி நம்ம இப்போ இருக்கின்ற நீதிப உச்சநீதிமன்ற நீதிபதி சஞ்சீவ் கன்னா உத்தரப்பிரதேசத்தை பற்றி ஒரு பயங்கரமான இது சொல்லியிருக்காரு. அங்கே நடக்கிறது காட்டுமிராண்டி ஆட்சி. சாதாரணமாக சிறுபான்மையர் நடந்தாலும் ஓடினாலும் எல்லாமே சிவில் அஃபென்ஸை கூட கிரிமினல் அஃபென்ஸுன்னே போடக்கூடிய இருக்கு. Complete break down of law. அப்போ இப்படி சொல்லக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் என்ன செய்யணும்னா அந்த ஆட்சியை கவு கலைக்கணும். ஏன்னா in a state where The constitutional institutions have failed, law and order machinery failed. Constitution தெளிவாக சொல்லுது, அந்த ஆட்சியை கலைத்து விட்டு கவர்னர் அல்லது குடியரசு ஆட்சி தலைவரை கொண்டு வர வேண்டும். அதுக்கு ஆறு மாதத்துக்குள்ளால எலெக்ஷன் நடத்தி இது பண்ணணும். இங்கே என்னன்னா எல்லா இதுலையும் எல்லா தீர்ப்புகளிலும் நம்ம பலமுறை காணொலியில் சொல்லியிருக்கோம், இந்த தப்பு செய்கிற இந்த அதிகாரிகளுக்கு தண்டனை வழங்குவது இல்லை, கண்டுக்காமல் விட்டுக்கிட்டாங்க. இப்போ law law and order break down ஆயிட்டுன்னு சொல்லிட்டால தண்டனை சொல்லணும்ல. யாரெல்லாம் அதற்கு காரணமாக இருந்தார்களோ அட்லீஸ்ட்டு போலீஸ்காரங்களையும் அந்த கேஸுகளை தொடுப்பவர்களையும் வந்து அவர்களுக்கு தண்டனை சொல்ல வேண்டும், சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி இப்போ இங்கே உள்ள கவர்னருக்கு அவர் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அவர் சூடு சொரணை வந்து ரிசைன் பண்ணுவாருன்னு இவங்களுக்கு அது கிடையாது. ஆனால் ஒரு தண்டனையை சொல்லியிருக்கலாம் இவர்களெல்லாம். அல்லது நீங்கள் க்ளீனாக சொல்லிருங்க, is above லா, இந்த மாதிரி ஆட்களை தண்டிக்கவே வழி இல்லை, இது ஜனநாயக நாடு இல்லை, அதனால் இங்கே வந்து சிலர் எப்போவுமே எபோ த லா, சட்டத்துக்கு மேலே இருப்பாங்க, அவங்கள தண்டிக்க முடியாது என்று சொல்லிவிட்டு போயிருக்கலாம். பார்லமெண்ட் அட்டாக்கில் பார்லமெண்ட் அட்டாக்கை யாரெல்லாம் ஏற்பாடு பண்ணாங்கிறதுல காஷ்மீருடைய எஸ்டிஎஃப், ரபீர் சிங் என்ற டெல்லியினுடைய ஒரு ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனர், இவங்கெல்லாம் வராங்க. அவங்கள தண்டிக்க, அவர்கள் செய்தது தவறு என்று சொல்லுகின்ற நீதிமன்றம் தண்டிக்கவில்லை. இதை P U D R, People's Union for Democratic Rights, தன்னுடைய அறிக்கையில் கொண்டு வந்து உலகம் முழுவதும் அதை சர்க்குலேட் பண்ணியிருக்கு. அப்போ பல விஷயங்களிலும் தண்டனையை கொடுப்பதில்லை. பாபரி மஸ்ஜிதை இடித்தவனை விட்டுறவே செய்தாங்க. கற்புகளை கற்பழிப்புகளில் ஈடுபட்டவர்களுக்கு அந்த கேஸு நடந்ததை தவிர அங்கெல்லாம் பன்னெண்டு பேர் பில்கிஸ் பானு கேஸில் பன்னெண்டு பேர் தண்டிக்கப்பட்டார்கள். அதன் பிறகு அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். அப்புறம் திரும்ப ஜெயிலுக்கு போனாங்க அப்படின்னு ஆச்சு. அப்போ நீதித்துறை இப்போ கொஞ்சம் தலை நிமிர்ந்து இருக்கிறது. அது என்ன செய்ய வேண்டும்? இது போன்ற அதிகாரிகள் தவறு செய்தனால மக்களுக்கு இழப்பு. சட்டசபையில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுற நேரம் வேஸ்ட்டு. இதெல்லாம் ஒரு ஆட்டுக்குட்டிக்கு தாடி உட்கார்ந்துக்கிட்டு எல்லாத்தையுமே டிலே பண்ணிக்கிட்டு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு இருக்கிறதுக்கு உரிய தண்டனை கொடுக்க வேண்டிய, இல்லைன்னா he is unqualified to be a governor. பதவியை நீக்க, அங்கே இருந்தே நீக்கிறணும். He cannot hold the post any லாங்கர்னு சொல்லி அங்கே இருந்தே சொல்லணும். இதை செய்யாத வரைக்கும் இந்த பாசிஸ்டுகள் தங்களுடைய ஆட்டத்தை ஆடிக்கொண்டு தான் இருப்பார்கள். முதலமைச்சரும் மற்றவர்களும் மகத்தான வெற்றியை பெற்றிருந்தாலும் அடுத்து இந்த கட்டத்தை நோக்கி தண்டனை பாதிக்கப்பட்டவர்களுக்கு நஷ்ட ஈடு என்ற கட்டத்தை நோக்கி நகர வேண்டும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.